மாங்காய் இஞ்சி ஊறுகாய் இல்லைன்னா தொக்கு செய்கிறதுக்கு மாங்காய் இஞ்சி நல்லா தண்ணியில் கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு துணியை போட்டு நல்லா தொடச்சிட்டு இந்த கத்தியோட பேக் சைடு வச்சு இப்படி தோலை ஃபுல்லாக சீச்சு எடுத்துருவோம். நல்லா நம்ம தோலை சீச்சாச்சு. இதை இப்போ திருவிக்குவோம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த பொடியை ரெடி பண்ணிடுவோம். இந்த நார்மல் ஸ்பூனில் 2 ஸ்பூன் கடுகு, அது வந்து மாங்காய் இஞ்சி வந்து 1/4 கிலோ இருக்கும். அதுக்கு 2 ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு வெடிக்க ஆரம்பிக்கிறப்ப வெந்தயம் அதுவும் அதே அளவு போட்டுக்கலாம், 2 ஸ்பூன். கடுகு வெடிச்சு இந்த வெந்தயம் நல்லா செவந்து வாசம் வரப்ப கருகு விடாமல் நல்லா கிண்டிட்டு இருந்துட்டு இதுக்கு தேவையான உப்பு, கல்லுப்பு ஒரு பிடி இந்த அளவுக்கு போடுறேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு இதுலேயே லைட்டாக வறுத்துட்டு இதை இறக்கி ஆற வச்சிருவோம். இப்போ அதுக்கு தேவையான அளவு மிளகாயை வறுத்துக்குவோம். அதுக்கு சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய், சும்மா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு 15 மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு 10 நம்ம நார்மல் மிளகாய், ஒரு 5 காஷ்மீரி மிளகாய். இந்த மாதிரி சவுண்டு வரணும் கிறிஸ்பாக, அப்படி இந்த இது உரசுற சத்தம் வர்றப்ப இதை எடுத்து ஆற வச்சோம்னா நல்லா கிறிஸ்பாயிரும். கறியிறாமல் இந்த ஒரு 5 நிமிஷம் நம்ம இப்படி வறுத்தோம்னா நல்லா வறுபட்டுரும். ஆனால் பார்க்க இதாக தான் இருக்கும். ஆறினோடனே கிறிஸ்பாயிரும், நம்ம அரைக்க முடியும். இது செய்யறதுக்கு நான் ஒரு 3 எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன். 3 எலுமிச்சம்பழமும் கூடவே கொஞ்சம் புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி. இதை கொஞ்சமாக தண்ணி வச்சு ஊற வச்சுக்குவோம். எலுமிச்சம்பழம் கம்மியாக போட்டிங்கன்னா புளியை கூட்டிக்கணும். புளி போட்டால் தான் ரொம்ப நாள் தாங்கும். வெறும் எலுமிச்சம்பழத்துலேயே செய்யலாம், ஆனால் புளி போட்டால் கொஞ்சம் கூட நாள் இருக்கும், கெட்டு போகாமல். அதுக்காக புளி போடுறோம். இந்த மா இஞ்சி நல்லா துருவியாச்சு. இந்த பெரிய சீச்சுறதுல வச்சு சீச்சிருக்கேன். நீங்கள் வேணால் குட்டி குட்டியாகவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம வறுத்தோம்ல அந்த கடுகு, வெந்தயம், அந்த மிளகாயெல்லாம் இதில் போட்டு மிக்சியில் போட்டு பொடிச்சிட்டு வந்துடும். இந்த மாதிரி இதை அரைச்சாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை தாளிச்சிருவோம். அதுக்கு வந்து நல்லா ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊறுகாய்க்கு கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருந்தால் தான் கெட்டு போகாது. ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்குவோம். கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்குவோம். துருவி வச்சிருக்க மா இஞ்சி அதில் போட்டுக்குவோம். நீங்கள் வீடியோ எடுக்கணும்னு ஒரு சின்ன ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இது நல்லா வணங்கணும். அந்த சத்தம் அடங்கி இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரப்ப நம்ம அரைச்சி வச்ச தூளை போட்டுருவோம். இப்போ நம்ம நுணுக்கி வச்சிருக்க பொடி அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வடிகட்டி ஊற்றிடுவோம்.
இப்போ நல்லா இந்த சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப, புளி நல்லா கொதிச்சு இதெல்லாம் கலந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப நம்ம புழிஞ்சு வச்சுருக்க எலுமிச்சம்பழ ஜூஸை இதில் ஊற்றிட்டு நிறுத்திடலாம். ஊற்றி கலந்து விட்டு ஜஸ்ட் ஒரு இது வந்தோடனே நிறுத்திடலாம். இது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு இந்த கொதிச்சு ஒரு கொதி வந்தோடனே நம்ம நிறுத்திடலாம். கொதிச்சு ஈஸியாக கொஞ்சோண்டு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். அது போடணுன்னா போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி வர்றப்ப நம்ம நிறுத்திடலாம். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப நம்ம நிறுத்திட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, வெளியே வச்சுருந்தா ஒரு 15லேருந்து 20 நாள் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா ஒரு 1 to 2 months நல்லாயிருக்கும். இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். ப்ரெட்லேயும் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி மேலே வெஜிடபிள் வச்சு சாண்ட்விச் பண்ணி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு தொட்டு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும்.